வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறுவதற்கான கெடு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் அட்டாரி வாகா எல்லை வழியாக எண்ணற்ற பாகிஸ்தானியர்கள் வெளியேறியுள்ளனர். அட்டாரா வாகா எல்லையில் எண்ணற்ற பாகிஸ்தானியர்கள் வெளியேறியுள்ள நிலையில் மருத்துவ விசாக்கள் நாளை வரை செல்லுபடியாகும் என்றும் இந்தியாவில் தங்கியுள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களையும் வெளியேற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானிகள் வெளியேறுவதற்கான கெடு நேற்றுடன் நிறைவடைந்தது. அட்டாரி வாகா எல்லை வழியாக எண்ணற்ற பாகிஸ்தானியர்கள் வேக வேகமாக வெளியேறினர். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானியர்களுக்கான விசா சேவையை உடனடியாக நிறுத்துவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வியாழக்கிழமை அறிவித்தது. ஏற்கனவே வழங்கப்பட்ட விசாக்கள் நேற்றோடு ரத்து செய்யப்பட்டன. மருத்துவ விசாக்கள் நாளை வரை செல்லுபடியாகும். இந்தியாவில் தங்கி இருக்கின்ற அனைத்து பாகிஸ்தானியர்களும் விசா காலாவதி ஆகும் என்பதற்காக வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தானை சேர்ந்த இந்துக்களுக்கு வழங்கப்பட்ட நீண்டகால விசாக்களுக்கு இது பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்கள் கூடிய விரைவில் நாடு திரும்புமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறவில்லை என்றால் அண்மையில் இயற்றப்பட்ட குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. விசா காலாவதியான பிறகு வெளிநாட்டினர் ஒருவர் இந்தியாவில் வசித்தாலோ அல்லது தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் அத்துமீறி நுழைந்தாலோ சம்பந்தப்பட்ட நபருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் சில சூழல்களில் இந்த இரு தண்டனைகளும் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அட்டாரி எல்லை வழியாக பாகிஸ்தானுக்கு செல்ல நேற்று காலை முதல் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்றன. பாகிஸ்தானை சேர்ந்த தங்களது உறவினர்களை வழியனுப்ப பல இந்தியர்கள் அட்டாரி எல்லையில் குவிந்தனர். கடந்த நான்கு நாட்களை பொறுத்தவரை பார்த்தால் அட்டாரி எல்லை வழியாக ஒன்பது அதிகாரிகள் உட்பட ஐநூத்தி முப்பத்தி ஏழு பாகிஸ்தானியர்கள் வெளியேறியதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கலாம் என்றும் அந்த கணக்கீடு இனிமேல் தெரிய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல் விமானங்கள் மூலமும் சில பாகிஸ்தானியர்கள் வெளியேறி இருக்க வாய்ப்பு உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து பதிமூன்று தூதரக அதிகாரிகள் உட்பட அறுநூத்தி இருபத்தி ஒன்பது இந்தியர்கள் இந்தியாவிற்கு திரும்பியிருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று அட்டாரி வாகா எல்லையில் பாகிஸ்தான் செல்ல முயன்ற இந்திய பெண்ணை பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. உத்தரப்பிரதேசத்தினுடைய மீரட் நகரை சேர்ந்தவர் சனா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கராச்சியை சேர்ந்த பிலால் என்ற டாக்டரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மூன்று வயதிலும் ஒரு வயதிலும் இரண்டு மகன்கள் உள்ளனர். சமீபத்தில் சொந்த ஊருக்கு குழந்தைகளுடன் சமீபத்தில் வந்தவர் சனா. இந்த சூழ்நிலையில் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்தியா வந்துள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டது. சனாவையும் குழந்தைகளுடன் வெளியேறும்படி மீரட் நகர நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்தது. இதனால் பாகிஸ்தான் செல்வதற்காக குழந்தைகளுடன் சனா அட்டாரி வாகா எல்லைக்கு வந்தார். ஆனால் சனாவிடம் இந்திய பாஸ்போர்ட் இருப்பதால் பாகிஸ்தான் செல்ல அதிகாரிகள் அனுமதி மறுத்தனர். மீரட் நகருக்கே சனா செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தினர். அதே நேரத்தில் குழந்தைகளிடம் பாகிஸ்தான் பாஸ்போர்ட் இருந்ததால் அவர்கள் அந்த நாட்டுக்குத்தான் செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இதனால் கவலையடைந்த சனா அதிகாரிகள் முன்னிலையில் கண்ணீர் வடித்தார். பலர் எல்லையில் இருப்பதை பார்த்த சனாவும் தன்னுடைய குடும்பத்தினரும் தாயார்கள் இந்தியாவில் தங்கியிருக்க மூன்று வயது மகன், ஒரு வயது மகன் ஆகிய இரண்டு குழந்தைகள் மட்டும் பாகிஸ்தான் செல்வதை எப்படி அனுமதிக்க முடியும் என்று மன்றாடினார். அதிகாரிகளிடம் தன்னுடைய நிலைமையை விளக்கினார். குழந்தைகளுக்கு மூன்று வயது ஒரு வயது மட்டுமே ஆவதால் அவர்கள் தந்தையுடன் மட்டும் தனியாக வாழ முடியாது என்றும், எனவே அவர்களையும் தன்னுடன் வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கிறார். அரசு புது உத்தரவு பிறப்பிக்கும் வரை காத்திருக்கும்படி சனாவுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். எனது குழந்தைகள் இங்கு தங்கியிருக்க முடியாது, நானும் பாகிஸ்தான் செல்ல முடியாது, எங்களை வரவேற்க கணவர் எல்லைக்கு வந்தார், ஆனால் முடியவில்லை. பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், என்னையும் குழந்தைகளுடன் பாகிஸ்தான் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சனா கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த விவகாரத்தை மீரட் உள்ளூர் போலீசார் தொடர்ந்து கண்காணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மீரட் காவல்துறை கண்காணிப்பாளர் ராகேஷ்குமார் மிஸ்ரா இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.